ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான சிக்கன் 65 ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. 1 கேஜிக்கு என்னென்ன அளவுகள் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 தான் பார்க்க போகிறோம்.
அதுவும் எப்படின்னா நம்ம ரோட் சைட்லலாம் சிக்கன் 65 போடுவாங்கள்ல, அந்த டேஸ்ட்டில். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 5 கிராம் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு கிராம் கணக்குலேயே சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரியே நீங்கள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் 5 கிராம் சேர்த்துட்டு அது கூடவே வந்து காரத்துக்காக தனி மிளகாய்த்தூள் தான், ரெட் சில்லி பவுடர் வந்து 20 கிராம் நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்ததாக மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன், அதாவது 15 கிராம். கறி மசாலா வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது 15 கிராம். இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் 65 மசாலாலாம் போடலை, நம்ம வீட்டில் இருக்க மசாலா ஐட்டம்ஸே நம்ம வந்து கலந்து செய்ய போகிறோம். இப்படி தான் வந்து கடையில் செய்வாங்க. நம்ம வந்து சிக்கன் 65 போட்டு அதில் முட்டை தயிர் போடுவோம், அந்த மாதிரி இல்லை.
Chicken 65.
அது கூடவே கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு, சீரகப்பொடி ஒரு 15 கிராம். அது வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கறிக்கும் மசாலாக்கும் சேர்த்தே சேர்த்துக்கோங்க. நம்ம 2 எக்கும் சேர்த்துக்கலாம் உடச்சி. 1 கிலோ சிக்கனுக்கு வந்து நம்மளுக்கு 2 எக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் தெரியலை அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் சைடில் கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதே மெத்தடில் நீங்கள் பண்ணலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம 50 கிராம் பாக்கெட்டை அப்படியே ஆட் பண்ணிக்கிறோம். மைதா வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு, 4. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். கூடவே நம்ம கெட்டியான தயிர்
ஸோ கெட்டியான தயிர் ஹோம்மேடு, வீட்டிலே நைட்டு தான் உரம் ஊற்றுனது. நாங்கள் எப்போவுமே உரம் ஊற்றி தான் வைப்போம்.
1.5 கரண்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபைனலாக நம்ம வந்து லெமன் ஜூஸு, இது வந்து 2 லெமனோட ஜூஸு, விதை மட்டும் எடுத்துடலாம்.
லைம் ஜூஸ் அப்படியே அதை போட்டு பாரு.
இந்த சதையெல்லாம் போட்டுக்கலாம், அப்போ தான் நம்மளுக்கு வந்து புளிப்பு நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் தான் வந்து ரோட்டு சைடெலாம் செய்வாங்க.
ஷாப்
இது வந்து நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கறியை போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி நம்ம இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சிக்கனே ஆட் பண்ணணும்.
பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கேம்மா.
நல்லாயிருக்கா?
அம்மா நல்லா இருக்குமா?
இந்த டைமை நீங்கள் வந்து கலந்துட்டு நம்ம உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு வந்து கூட இருக்கணும், கறிக்கணும். அப்போ தான் நம்ம கறி ஆட் பண்ணையில் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து பரட்டிக்கலாம்.
ஓகே, அவ்வளோதானாம்மா?
இப்போ உப்பு டேஸ்ட் பார்க்குறியா?
ம்.
உப்பு காரம் நல்லா இருக்கா?
எல்லாமே நல்லாயிருக்கு.
டேஸ்டாக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ நம்ம கறி ஆட் பண்ணிக்கலாமா?
ம் ம் வலிச்சு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி சிக்கன் வந்து போன்லெஸ் தான் இருக்கும்.
எத்தனை கிலோமா?
ஏன்னா எப்போவுமே எலும்பு கறியுமா பொரிக்கிறது தான் பிடிக்கும். பட் இன்றைக்கி பிள்ளைங்க எல்லோரும் போன்லெஸ் வேணும்னு விருப்பப்பட்டனால போன்லெஸ் வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ சிக்கன். அது கூடவே பிள்ளைங்களுக்குன்றனால அந்த அண்ணன் எப்போயும் ரெகுலராக வாங்குறவங்க ஈரலும் போட்டு விட்டாங்க. ஸோ ஈரலுமே பொரிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். போன்லெஸ் வந்து இங்கே மதுரையில் ஒரு கிலோ 400, 400 ரூபா.
400 ரூபா.
உங்கள் ஊர்லலாம் போன்லெஸ் ஒரு கிலோ எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஏம்மா அங்கே கம்மியாக இருந்தால் போய் வாங்க போகிறீங்களா?
அப்படி கிடையாது, லேடிஸ் எல்லாருக்குமே நம்ம ஊரை விட மற்ற இடத்துல கம்மியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ அதுக்காக தான் ரேட்டு கேட்குறது. ரேட் கேட்டு நம்ம அங்கே போய் வாங்க போகிறோமா? அதெல்லாம் கிடையாது. கம்மியாக இருந்துச்சுன்னா பரவாயில்லையே, அங்கே கம்மியாக கிடைக்கிது, நம்ம ஊரில் தான் கூட இருக்குன்னு கொஞ்சம் இதாகும்.
இல்லை, அவங்களோடதுல கூட இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
Very good. அதை சொல்லாமல் இருந்தேன், கரெக்டாக கண்டுபிடிச்சிரு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பிணையும் போதே தெரியும். சிக்கன் கடையிலலாம் இப்படி தான் வச்சுருப்பாங்க. நல்லா அப்படியே கொத்து கொத்தாக எடுத்து போட்டு இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு தடவை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் போடுவாங்க.
திரும்ப ஒரு தடவை போடுவாங்களா?
லைட்டாக ஒரு 40% அளவுக்கு லைட்டாக வேக வச்சு எடுத்து வச்சுருவாங்க. நம்ம போய் கேட்க கேட்க மறுபடியும் வெயிட் போட்டு அதை அப்படியே ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறது தெரியும் அப்படின்னா இதோடய நீங்கள் வீடியோ முடிச்சுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு எப்படி சிக்கன் வந்திருக்குன்னு ரிசல்ட் பார்க்கணும்னா மட்டும் இதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணால் போதும். அப்படி இல்லைன்னா இதை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி நார்மலாக எப்பவும் போல் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா Chicken 65 ரெடி. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இது கூடவே லைட்டாக ஆனியனும் லெமன் ஜூஸும் ஆட் பண்ணி நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கடை டேஸ்ட்டு
இப்போ இது வந்து
அப்படியே ஜூஸும் இது கூட சேர்த்து குடிச்சோம்னா எப்படிமா
இப்போவே நாக்கு ஊறுது.
ஜூஸ்லாம் குடிக்கக்கூடாது, சிக்கன் மட்டும்தான் 65 தான் நாங்கள் சொன்னோம்.
இருக்கும்?
இப்போ இது வந்து ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் உங்களுக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு நல்லா மேக்னேட் பண்ணி நல்லா நம்ம ஊற வச்சிட்டோம் அப்படின்னா
நல்லா டேஸ்டி கிடக்கும்.
செம்ம டேஸ்ட்டில் இருக்கும்.
எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு.
கொதிக்கலை, என்ன காஞ்சிருக்கு. இப்போ நம்ம சிக்கன் பீசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் கடையிலலாம் ஆட் பண்ணுவாங்க.
ஏன் கடையில்
கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஆச்சு மேக்னேட் பண்ணி?
இது ஒரு மணி நேரம் இருக்கும்.
1 ஹவர் வச்சிங்கன்னா எவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இது அப்படியே லெமனை புழிஞ்சாலே அப்படியே நாக்கு ஊறுது.
லெமன் புழிஞ்சு ஆனியன் கட் பண்ணி சாப்பிடணும்.
கையை உள்ள விட்டு
<laughs>
இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து Chicken 65 வந்து இப்போ திருப்பி பொரிச்சதை எடுத்து காட்ட போகிறாங்க எங்கள் அம்மா.
சிக்கன் 65 இன்னும் பொரியலையே.
5 பீஸ் எடுத்து வச்சு நாங்களா.
நம்ம இது சிக்கன் 65 கடையிலலாம் வாங்குவோம்ல, அதில் வந்து இப்படி இருக்குல்ல, இதோட எடுத்து போட்டு வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்
நீங்கள் போய் பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும் சிக்கன். நம்மளுக்கு தனியாக நம்ம இந்த மாதிரி இருக்காது,
மேக்னேட் பண்ண மாதிரி இருக்காது. இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி
இந்த மாதிரி இருக்காது, இப்படி தான் எடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம போய் 1/4 கிலோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா எடுத்து வெயிட் செக் பண்ணிவிட்டு அதை திரும்ப மறுபடியும் ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க.
நீங்கள் அங்கே போய் சாப்பிட்ருக்கீங்களான்னு கேட்காதீங்க. நாங்கள் அங்கெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஒரு பார்க்குறது அந்த மாதிரி தான்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கையில சாப்பிட்ருக்கேன்.
ஐ மீன் நாங்கள் சாப்பிடல.
நாங்கள் சாப்பிட்டதில்ல.
அப்போல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் தெரியாது. இப்போல்லாம் சிக்கன்னாலே பயமாக இருக்குது அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு நல்லா வேக விடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் நல்லா உள்ளெல்லாம் வேகணும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேகணும்.
இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அப்படியே கடையில் வாங்கின மாதிரியே இருக்குல்ல.
செம சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்கு.
ஸோ நம்ம அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
எடுத்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படின்னு போட்டுட்டு
நீங்கள் இதே அளவுகளில் நீங்கள் மசாலா எல்லாமே ஆட் பண்ணி செய்யுங்க.
1 கிலோனா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஹாஃப் கேஜினா இல்லை ஹாஃப் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இப்போ வந்து இப்படி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் சட்டி காலி ஆயிரும்.
என்ன டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும்.
எஸ்.
அப்புறமா அடுத்த பேட்ச் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி மேக்னேட் பண்ணி வச்சுருக்க எல்லா சிக்கன் பீசஸுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.